Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நிஷாந்த் குட்டியோட பர்த்டே vlog தான் உங்க கூட இன்றைக்கி நான் share பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சாந்தம்மா, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
என்ன பண்ண போகிற?
பேப்பர் கிளிக்க போடுறேன்.
டேட் கிளிக்கிறீங்களா? 24th என்னது?
Happy birthday.
Happy birthday வந்துருச்சா? நைட்டெல்லாம் ஏன் தூங்கவே இல்லை?
அதுவா எனக்கு எங்க அப்பா நினைஞ்சிட்டே இருந்தாங்க.
பொய் சொல்லாத. இந்த சாக்லேட்டை வாங்கி வச்சுட்டு கட்டி பிடிச்சிட்டே தூங்குறான்.
இல்ல.
பொய் சொல்லாத. 2 மணிக்கெல்லாம் பர்த்டே நினச்சி சாக்லேட் கொடுக்க போகிறத நினச்சி கேக் வெட்டுறதை நினச்சி தூக்கமே வரல. 2 மணிக்கு எந்திரிச்சவன் 4 மணி ஆயிடுச்சு தூங்குறக்கே. அப்படித்தானே? பைக் குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் சரி. பர்த்டே பாய் குளிச்சுட்டு வந்துட்டாரு. நீ ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணா சரி.
வேணாம், பெல்ட் வேணாம்.
சாருக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் இந்த பெல்ட் போட்டால் தான் பிடிக்கும். ஆ, அப்புறம் உங்களோட விஷஸ் கண்டிப்பாக நிஷாந்த் குட்டிக்கு வேணும். அதனால மறக்காமல் எல்லாரும் நிஷாந்த் குட்டிக்கு விஷ் பண்ணிடுங்க comment ல. சொல்லிடு, எனக்கு ஹாப்பி பர்த்டே, இன்னைக்கு எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க.
எனக்கு ஹாப்பி பர்த்டே, எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க.
ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கான்னு சொல்லு.
சூப்பரா.
சாமி கும்பிட்டியா? எங்க அம்மா பாரு. ஐயோ, பொட்டு அழிச்சிட்டம்மா. கிளாஸ்ல கொடுக்குறக்காக ஒரு பாக்கெட் எக்லாஸ் சாக்லேட் வைக்கிறேன். மிஸ்ஸுக்கு கேக் எடுமா. போ போ ஏறம்மா, வந்துடுறேன். அண்ணாவை அனுப்பி விட்டுட்டு வந்துடுறேன்.
சாயாம.
இது லஞ்ச் பேக்குள்ள வைக்கிறேன். இந்தா லஞ்ச் பேக் இங்க.
ஓகே.
மிஸ்ஸுக்கு அளவா 2 பீஸ் கேக். அவ்வளோதான். நிஷாந்த் கூட ஸ்கூலுக்கு போயிட்டு வர வேண்டியதுதான்.
பாருங்க, தண்ணி ஊற்றிட்டியல்ல?
ஆ குட்டி பையா, நம்ம ரெண்டு பேரும் பாய் பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய். பர்த்டே பாய் ஸ்கூலுக்கெல்லாம் போறாருப்பா.
சாணி போட்டிருக்கங்காட்டிக்கு அங்கே போக மாட்டேங்கிறான். சாணி போனங்காட்டிக்கு அங்கே போக மாட்டேங்கிறான். வா போயிட்டான். காலையில் நிஷாந்த் குட்டி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாக்லேட்டு மிஸ்ஸு கேக்குன்னு வாங்கிட்டு எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நிஷாந்த் குட்டி கேக் வெட்டுறதுக்காக கேக் வாங்குறதுக்கு போயிட்டு வர வழியில் கொஞ்சம் மளிகை சாமானும் வாங்கணும், அதையும் வாங்கிட்டு ரிட்டர்ன் வர வேண்டியது தான். அரௌண்ட் 1 ஹவருக்குள்ளே வந்தால் தான் வீட்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெனு தான், ரொம்ப நான்வெஜ் எல்லாம் எடுக்கவே இல்லை இந்த பர்த்டேக்கு. தக்காளி சாப்பாடும் கூடவே கேசரியும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். எப்படியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். இந்த குட்டி தம்பியும் மேனேஜ் பண்ணிட்டு செய்யறதுக்கு எப்படி கூட 2 மணி நேரம் ஆயிரும். அதனால இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணாதான் ஒரு 6 மணிக்குள்ளே வேலை முடியும். சித்தி 2 பேரும் வேலை முடிச்சுட்டு அப்படியே வருவாங்க. வந்ததுமே போயிடுவாங்க. அதனால அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாதான் வந்ததுமே கேக் வெட்டி அவங்க ஒரு வாய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. அதுக்காக இப்போ வந்து வேலை செஞ்சால் மட்டும்தான் 6 மணிக்குள்ளேயாச்சும் வேலை முடியும். அதனால இப்போ போய் நம்ம நிஷாந்த் குட்டிக்கு கேக் வாங்கிட்டு வந்துடலாம்.
இருந்தாலும் வெரைட்டி நிறைய வச்சுருக்காங்க.
நார்மலாக வந்து பட்டர்ஸ்காட்சு, சாக்லேட்டு, பிஸ்தா, ஸ்ட்ராபெரி இருக்குது.
இந்த கேக் நல்லா இருக்குது வேறு, ரெயின்போ கேக்.
என்னது இது?
பர்த்டே முடிஞ்சுதா?
இல்ல.
இன்னும் இருக்கா?
எஸ்.
அவ்வளோதான்.
எஸ்.
காலையில் சாக்லேட் கொடுத்துட்டீல்ல, மிஸ்ஸு கேக் கொடுத்துட்டீல்ல, இதுக்கு மேலே எனக்கு என்ன பர்த்டே?
ஆமா.
ஆ
நைட்டு வரைக்கும்.
நிஷாந்த் குட்டி கேக் வெட்டுறதுக்கு அவங்க தாத்தா பாட்டி அவங்க சித்தப்பாலாம் வர்றாங்க. மொத்தம் ஒரு 10 பேர்த்துக்கு சமையல் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால இன்னைக்கு வெஜ் பிரியாணியும் ரவா கேசரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போயே மணி 4 மணி போல் ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரமாக வேலையை முடிக்கலான்னா எங்கே முடிக்க முடியுது இவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு. இப்போ தான் கேக்கும் வாங்கிட்டு வந்தோம். நிஷாந்த் குட்டி ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அவன் வந்து கேக்கை பார்த்ததுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டான். அப்புறம் சித்தி இவங்க வேலைக்கு போயிட்டு அப்படியே நிஷாந்த் குட்டிக்கு கேக் வெட்டுறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே சமையலெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாதான் அவங்க வந்ததுமே சாப்பிட்டு ரிட்டர்ன் போயிடுவாங்க கேக் வெட்டினோடனே. ஏன்னா அவங்க நைட்டு தங்கறதுக்கு இல்லை, அதனால கிளம்பிடுவாங்க. 6 மணிக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும். எந்த அளவுக்கு சீக்கிரமாக பண்ண முடியுமோ வேலையை முடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன். நிஷாந்த் குட்டிக்கு பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷமே நான் தான் சாப்பாடு செய்வேன். என்னோட பர்த்டேக்கு ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக செஞ்சிருவேன். வருஷம் வருஷம் நான்வெஜ் தான் செய்வோம். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை. அதனால் இன்னைக்கு வெறும் காய் பிரியாணியும் கூடவே ரைத்தா கொஞ்சம் கேசரி வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் உட்காந்து ஒரு பக்கம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்னா அடுப்பு பற்ற வச்சோம்னா கடகடன்னு தாளிச்சு விட்டுடலாம். ஒரு சைடு கேசரி கிண்டிட்டு ஒரு சைடு தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணிடணும். அப்போ தான் வேலை டக்கு டக்கு டக்குன்னு முடியும். பார்க்கலாம், அவங்க வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடணும். குட்டி தம்பி அது வரைக்கும் தூங்கினான்னா பரவாயில்ல, காலையிலேருந்து தூங்கவே இல்லை. சாப்பாடு செய்கிற வரைக்கும் தூங்கினா மட்டும் போதும். 10 பேர்த்துக்கு ஒரு 2 படி போட்டால் சரியாக இருக்கும். அதனால 2 படி போடுறேன். காய்கறி இதெல்லாம் போட்டால் எப்படியும் 2.5 கிலோ பக்கம் ஆயிரும். தாராளமாக 10 பேர் சாப்பிட்லான்னு தான் நினைக்கிறேன். 2 படி போட்டால் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. செவுத்துல ஸ்டிக்கர் அடிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்பாவும் மகனும் சேர்ந்து. ஏமா நான் பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். ஒன்றுமே போய் அடுப்பத்தை வச்சு தாளிச்சு விட்டா சரி. குட்டி பையன் உட்காந்துட்டு இருக்கிறானா, அவனுக்கு கண் எரியும்னு சொல்லி வெங்காயத்தை மட்டும் தோல் மட்டும் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு பக்கம் சோயாவை நல்லா சுடுதண்ணிலையும் போட்டு வச்சுட்டேன். இப்போயே மணி 4:30 ஆச்சு. கத்தியில் அரிஞ்சா ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால அருகாமனையில் உட்காந்து கடகடன்னு அரிஞ்சிட வேண்டியதுதான். எப்படியும் அடுப்பு பற்ற வச்சா சின்ன அடுப்பில் தானே எரியுது, எப்படியும் 1 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ பற்ற வச்சாதான் கிட்டத்தட்ட 6 மணிக்குள்ளேயாச்சும் முடியும். மணி இப்போ 4:30க்கு மேலே ஆகுது. இப்போ பற்ற வச்சாதான் ஒரு 6 மணிக்குள்ளேயாச்சும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சைடு வர முடியும். எனக்கு எந்த வேலை வேணால் செஞ்சிருவேன். ஆனால் இந்த சோயா ஸ்விஸ் பண்ணுறது, துணி மடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்படி தானே? மறக்காம comment ல எனக்கு கூட share பண்ணுங்க. ஒரு அடுப்பில் தக்காளி சாப்பாடு தாளிச்சு விட்டுட்டா ஒரு அடுப்பில் கேசரிக்கு தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இந்த நேரம் பார்த்து தண்ணியும் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே ஹெக்டிக்காக போயிட்டு இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6 மணி போல் ஆயிடுச்சு. மணி 7 ஆச்சு. இப்போ தான் சாப்பாடே ரெடி ஆயிருக்குது. கேசரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சித்தி இவங்களும் வந்துட்டாங்க. இனிமேல் கேக் பண்ண வேண்டியதுதான்.
Happy birthday to you. Happy birthday to you. <laughs> Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
இந்தா ஆவை, நீ தானே பர்த்டே பாய். இந்தா ஆவை, சீக்கிரம்.
ஆ போடு.
இங்க வா.
நேற்று நிஷாந்த் குட்டியோட பர்த்டே ரொம்ப சூப்பராக முடிஞ்சுச்சு. வருஷம் வருஷம் இருக்கிறத விட இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக போச்சு எங்களுக்கு. சித்தி அன்எக்ஸ்பெக்டடாக சித்தி பெரியம்மா எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்பெஷல் பண்ணிட்டாங்க இந்த பர்த்டேவை. ஆனால் என்ன நான்வெஜ் எதுவும் எடுத்து சமைக்க முடியல, அந்த ஒரே ஒரு குறை மட்டும்தான். மற்றபடி சூப்பராகவே பர்த்டே ஃபுல்ஃபில் ஆச்சு. அந்த 2 படி சாப்பாடு நைட்டு பத்தாதுன்னு நினச்சி தான் சமைச்சேன். ஆனால் அது காலையில் மறுபடியும் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மீதாச்சு. எனவே பர்த்டே ரொம்ப சூப்பராக போச்சு இந்த வருஷம். நிஷாந்த் குட்டியும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. அவனுக்கு பிடிச்சவங்கெல்லாம் வந்திருந்ததுனால அவன் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். அப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.